வணக்கம் எல்லாருக்கும், மாலை வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சௌரியமாக சாப்பிட்டாச்சா? இந்த பூ அழகாக இருக்கா மக்களே? இது வெங்காய தாமரை பூன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து குளத்துல கிடக்கும், இல்லாட்டியும் தண்ணி உள்ள வாய்க்காலில் கிடக்கும். இது அழுக்கெல்லாம் சோப்பு போட்டு துணி துவைக்கிறோம்ல, அந்த அழுக்கெல்லாம் போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது காஞ்சது ஒரு பார்த்திங்கன்னா படக்கு படக்குன்னு அதை ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அதை பிடிச்சி அமுக்குனிங்கன்னா படக்கு படக்குன்னு சவுண்டு இருக்கும். அது இப்போ ஒன்றும் காஞ்சது காணுங்க மேலே, இல்லாட்டினா வெடிச்சு காமிப்பேன். படக்கு படக்குன்னு சவுண்டு கேட்கும். அது சின்ன பிள்ளையில நம்மலாம் வெடிச்சிருக்கிறோம்ல என்னன்னு இன்றைக்கி தெரியாது, நான்லாம் வெடிச்சிருக்கிறேன். இந்த இந்த இருக்குல்ல இந்த இருக்குல்ல தண்டு, இதை எப்படின்னம்னா படக்குன்னு ஒரு சவுண்டு வரும் காஞ்சது. சின்ன பிள்ளைலலாம் இது மாதிரிலாம் நீங்கள் விளையாண்டுருக்குறீங்களா என்னன்னு தெரியல. அதில் ஒரு விளையாட்டு எங்களுக்கு. இதான் வெங்காய தாமரை பூ. இந்த வெங்காய தாமரை பூவை யார் யார் பார்த்துருக்கீங்க, யார் யார் பார்க்கலன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் பார்ப்போம். முன்னாடி நிறையா இருந்தது, இப்போ எல்லாம் அரிச்சிட்டாங்க. எல்லாம் தண்ணி இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி இப்போ தண்ணி இறைக்கிறாங்க விவசாயத்துக்கு. சாகு சாகுபடி பண்ண, நெல் சாகுபடி பண்ண, அதுக்கெல்லாம் தண்ணி இறச்சிட்டாங்க. அதனால் நிறையா தான் அரித்து எல்லாம் வீசிட்டாங்க. அதனால் குறைவாயிட்டு. இது மாதிரி வாய்க்காலில் தாங்க ஓடும். இது மாதிரி வாய்க்காலில் தான் இருக்கும். இந்த வாய்க்காலில் நிறைய மீனெல்லாம் நிறையா வரும் மழை காலத்துக்கு. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்கள் வாழ்க்கையை மேல் மேலும் உயர்த்தும். நன்றி நண்பர்களே.